ஏ காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கேன்? முட்டிடிச்சாம்பாறை வந்திருக்கோம். இந்த லொகேஷன் எங்க இருக்குல்லே?
குமாரவேலு.
குமார கோயில். அந்த பக்கத்துல தான் இந்த லொகேஷன் இருக்கு.
குமாரவேல் போற வழி புலியூர்
புலியூக்குறிச்சி அங்கே தான் இருக்கு.
குறிச்சி
நம்ம இப்போ அங்கே தான் பார்க்க போகிறோம். உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவனோட வரல.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், உள்ள நம்ம இப்போ தான் என்ட்ரன்ஸ் ஆகிறோம், அப்படிதானே?
ம் ஆமா.
உள்ள என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு நான் பேக் கேமராவில் பரவ காட்டி தரேன். இப்போ காட்ட முடியாது.
இதுல இருக்க தண்ணி எடுத்து குடிச்சா எந்த ஒரு தீய சக்தி வேணும்.
ஆமாம், இதான் காய்ஸ் அந்த என்ட்ரன்ஸ். நம்ம இப்போ செருப்பு கலத்தி தான் போகிற சூதான் கலத்தோம். இதான் என்ட்ரன்ஸ், பயங்கரமாக இருக்குது.
ஆச்சு, நானும் கலத்திட்டு வரேன்.
வீடியோ எடுக்கலாம் மாதிரி.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
இதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் பாருங்க, பயங்கரமாக இருக்கு. காவாக இருக்கு என்ட்ரன்ஸ்.
இது ரெண்டு தண்ணி குடிச்சா
என்ட்ரன்ஸ் இந்த தண்ணியை தான் குடிக்கணும் நம்ம.
இந்த தண்ணி தீரவே செய்யாது.
எஸ்
இது
ஏ காய்ஸ், இதை வந்து நமக்கு வந்து 3 தடவை சுத்தணுமா. நம்ம தண்ணியெல்லாம் குடிச்சாச்சு.
சரிலாம்.
இந்த ரவுண்டை வந்து 3 தடவை சுத்தணுமா. இந்த ரவுண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. 3 தடவை சுத்தணுமா காய்ஸ். அல்லாமல் இங்கே வந்து அந்த ஆண்டவர்கிட்ட அப்படி இந்த நிறைய பேர் கல்யாண சீட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம வச்சா கொஞ்சம் நல்லதே நடக்குன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து கிளியராக தெரியல. நமக்கு கல்யாணம் நடந்தால் சப்போஸ் நம்ம வந்து வைக்கலாம், நடக்காது. சரி பார்ப்போம். ஏ காய்ஸ், இப்போ வந்து நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இங்கே நிறைய சிலையெல்லாம் இருக்குது. நம்ம அந்த சிலையெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு காட்டி தர போகிறேன். இதில் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். சரி வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு சிலையே பார்ப்போம்.
அது
ஃபஸ்ட்டு பாருங்க. இது வந்து சிலை இல்லை, எல்லாமே வந்து ஒரு இது. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது யார் யாரெல்லாம் தெரியாது, அதை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எப்படியும் கமெண்ட்ல பார்க்க மாட்டியா, கமெண்ட்லேயும் வராது. இதுதான் போருக்கு வித்த பண்ணுறதை பற்றி எப்படி இருக்குன்னு.
அதான் கடவுள்.
அதான் கடவுளா?
ம்
இது ஒன்று. சரி ஓகே. இதுதான் ஆண்டவர், இதுதான் கைஸ் கடவுள். கடவுளே, எத்தனை வருஷம் நமக்கு இந்த சூத்தடியை தாராருன்னு தெரியல. நீ இடுப்பை தொடாதுங்கிற பட்டி பயிலோட
ஏது கடவுளுக்கு திருமணம்.
மாங்கல்யம் தந்து நானே இடுப்பை தொடாத ஆண்டவரே, உங்களை வீடியோ எடுக்க விடல, இடுப்பை தொடையும். ஓகேங்களா? இதுதான் ஜப்பானுக்கு வரணும். இவனும் வந்தனால தான் நம்ம ஆண்டவர் வந்து இன்னொரு முகத்தை பார்த்துட்டாரு. இவன் கை கொடு, கை கொடு. தற்கூரி ஒன்று நம்ம முக்கியம் எடுத்து ஃப்ரண்ட்ல போடுவேன் வேணா பார்த்தியா.
அது வாங்கி இப்படி ஊத்து.
இது கடவுளுக்கு அப்பா வந்து அவருக்கு தண்ணி ஊற்றியது.
தலையில தண்ணி ஊற்றியது. சரி, ஏதோ ஒன்று. இது இது அடிபொலி, இது அடிபொலி.
இது ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு guys. எப்படி இருக்கு பாருங்க.
ஒருக்கா ரிவ்யூ பார்ப்போம்.
ரிவ்யூ, ஃபோட்டோ வியூ, ரிவ்யூ எல்லாம் பயங்கரமாக இருக்கும். பக்காவாக இருக்குது. நம்ம முடிச்சுட்டு வந்து இங்கே வந்து ஃபோட்டோ எடுப்போம். இதுதான் ஆண்டவரை கட்டி போட்டிருக்கு பார்த்தீங்களா? கையில் கட்டி போட்டிருக்காங்க.
இந்த அவங்க அரசன்.
அரசன், ஜப்பான் அரசனா இந்திய அரசனா? ரெண்டு கோழிகளை பக்கத்துல இதான் ரெண்டு கோழியா?
அந்த பெரிய கோழியை காட்டு.
இதுதான் இது இது இதுதான் மாடு. மாடு ஆடாரே.
மாடு.
ஆ, மாடு.
பெரிய கோழியை காட்டு.
இதுதான் பெரிய, உள்ளதுலேயே பெரிய கோழி கைஸ். பார்த்துங்க இந்த கோழி. ஆ, இது வாவலம் தான் இல்லை, இது ஆண்டவர். அவன் தப்பா சொல்லிட்டான். சின்ன பையன் இப்பதான் வாயில வழங்காச்சி. ஆண்டி லவ் பண்ணியானா யாரில்? இது ஆண்டவரை வந்து மரத்துல கட்டிட்டு கொடுமைப்படுத்துறது. இல்லை, தொட்டுறாதுல இடிஞ்சு விழுந்துரும்பல. இதெல்லாம் வந்து அசல் இந்த உள்ள கம்பி இருக்குல்ல, அதை வச்சு பார்த்தீங்களா? சேக்கம் ரொம்ப கிச்சு கிச்சா இருக்கும் இது. ஏ, ஆண்டவர் முன்னாடி வந்து ஆண்டவர் இப்படி தொங்கிட்டு இருக்கும் பாருங்க. இதுதான் உள்ளதுலேயே கொடுமை. ஆண்டவர் பாத்தீங்களா?
லைட் எல்லாம் வச்சிருக்கடா.
லைட் எல்லாம் வச்சு எவ்வளவு சூப்பரா வந்து
நைட்டு பக்கத்துல நெருப்பு மாதிரி,
நெருப்பு மாதிரியே இருக்கும். அதுதான் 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 இதுதான் உள்ளதுல லாஸ்ட் ஆண்டவர் லாஸ்ட் சுட்டல நானும்.
தெரியாதுடா.
எனக்கே தெரியாது. பாத்தீங்களா கைஸ்? இதான் வந்து என்ன கண்ணுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
கிரீஷுங்க.
கிரீஷ் தாத்தா.
தாத்தா AK-47.
Guys, இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இது நான் லாஸ்ட் லாஸ்ட் சொல்றேன்.
லாஸ்ட் காட்டி தரேன்.
லாஸ்ட் லாஸ்ட் சொல்றேன். அந்த கதையை லாஸ்ட் சொல்றேன் கைஸ். பாத்தீங்களா இவ்வளவு அழகா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து நைட்டி இப்படி
முடிஞ்சு மூணாவது நாள் உயிர் தெழுந்த.
அது AK.
ஏ கைஸ், இதெல்லாம் வந்து முடிஞ்ச அப்புறம் நம்ம வந்து லாஸ்ட் அண்ணா இருக்காங்க பார்த்தீங்களா சாப்பாடு. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சரி, அது நான் காட்ட விரும்பல. அதான் நம்ம இப்போ வந்து என்ன, நம்ம வந்து என்ன இது பார்க்க போறேன்னா, இந்த இருக்குல்ல கன்.
AK.
ஆ, இது வந்து இந்த இருக்குல்ல கன்னு. இந்த கன்னு வந்து எங்க கூட்டத்துல ஒரு 10th ஒரு தற்குறி படிச்சவன் தான். அந்த தற்குறி வந்து அண்ணா அங்க இருக்கான். அவங்க அப்பா வந்து லாஸ்ட்ல நாங்க அவன் போட்டோ வந்து கீழே சைடுல போடுறோம்.
லாஸ்ட்ல அவனை வீடியோ வீடியோ.
ஆ சரி, ஏதோ ஒரு போடுவோம், ஏதாவது ஒன்று போடுவோம். அது லாஸ்ட்ல வந்து நம்ம நாங்க போறோம். அவனை வீட்டில் தான் வந்து. பட் நாங்க வந்து அதெல்லாம் அவன்கிட்ட சொல்ல மாட்டோம். அவன் ஒரு செலிபிரிட்டி. வாயில இப்போலே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று வச்சுட்டு இருக்கான் அவன். நாங்கள் வந்து பரவாயில்ல, அவனை சும்மா பண்ணா நீங்கள் வந்து கிளியரா தெரியாது guys. தெரியுதா?
சென்டர்ல இருப்பான்.
சென்டர்ல இருப்பான். பட் அவனை வந்து தெரியாது. இதுதான் சர்ச்சு. சர்ச்சை கட்டும்.
வா.
சர்ச்சே பயங்கரமா இருக்குது. இப்படி போலாமா?
செருப்பு வளர்த்தி.
என்ன ப்ராப்ளம்? நான் ஷூ போட்டுறேன் மச்சி.
ஷூ வளர்த்தி. இரு இரு இரு.
களத்து களத்து.
நான் கலத்த முடியாது.
களத்து.
நான் கலத்த
அதை கட் பண்ணலாம், நீ களத்து.
டைம் ஆகும்.
களத்த ஒன்றா இல்ல வா.
டேய், ஷூ போட்டு போடாத.
அவன் ஒரு தற்கூரி.
இது பார்த்தீங்கன்னா கைஸ், லுக் வைஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக சூப்பராக இருக்குது. லைட் அங்கெல்லாம் காட்டி விடல ஷூ. அவன் வந்து ஷூ போட்டுறதுனால உள்ளே வரக்கு வந்து மடிக்கிறான். இவனை மாதிரி தற்கூரி கிடையாது நாங்கள். உள்ளாடி பார்த்தீங்கன்னா கைஸ், இங்கே நான் அப்படியே உள்ளாடி வரோம். இப்போ கைஸ், நம்ம வந்து உள்ளாடி தான் பார்க்க போகிறோம். உள்ளாடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. பயங்கரமாக எப்படி இருக்காங்க, வேற லெவலு. பார்த்தீங்களா கைஸ், வியூ எப்படி இருக்குன்னு, வேற லெவலு கைஸ். பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா கைஸ், இதான் ஆண்டவர். இதெல்லாம் கட்டியிருக்கிறது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. ஆண்டவர் வந்து பிறந்த நாள், அந்த மாதிரி உயிர்த்தெழுந்த நாள், அந்த நாள் அவங்க அப்படி வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைஸ், கோயிலே வந்து செம்மையாக இருக்குது, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரிஜினல் சிலை மாதிரி அவங்க வந்து கட்டியிருக்காங்க, அப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா கைஸ், இதான் மாதா, மாதா, இதான் மாதா. இங்க பார்த்தீங்களா கைஸ், செம்ம வேற மாதிரி இருக்குது. சர்ச்சே வேற லெவலு கைஸ். இங்கே பாருங்க, சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு வந்தா என்னென்ன பண்ணுவானு பாருங்க. சூயம் போட்டுட்டு உள்ளாடி அண்ணா அண்ணா விழுந்து செத்துறாதீங்களே கைஸ். இந்த ஃபன்னி லே, ஆண்டவர் இதெல்லாம் பார்த்து ஆண்டவர் நெஞ்சில் இடி விழுந்து நம்மளே லே. சும்மா ஃபன்னி கொல்லையா இருக்கு நீங்க. சூத்தா இருக்குண்ணா. ஸ்பைடர் மேன் நான் தான். தற்குறி, சரியான தற்குறி. இவனோட தற்குறி கிடையாது லே. கோயில வந்துட்டு என்னல செய்தியா, பக்தியா இருங்களே. ஆண்டவர் பார்க்கணுமா லாஸ்ட் உயிரோட இருக்கிறதார. கைஸ், இன்னும் ஒன்னோட இருக்கு. ஏய் ஆமா, இது உள்ளாடி போகலாம். பட் இதுல வந்து யாருமே இறங்கல. அவங்க வந்து இங்கே இருந்து எத்தி பார்த்துட்டு வந்தாங்க.
இது மிளகு திரி கொளுத்துறது ஏதாவது வேண்டிக்கிட்டு.
அது அவங்களுக்கு தெரியும். வேண்டிக்கிட்டு கொளுத்துனா நல்லதே நடக்கும்னு சொல்லணும். பட் இது வந்து என்னதுன்னு தெரியல. பட் நல்லா அழகா இருக்கு. பட் யாருமே உள்ள இதுக்குள்ளாடி வந்து இறங்கல.
இறங்கலைன்னா இது அவ்வளோத்துக்கு பெருமை யாரும் படுத்தலை, அதனால.
ரியலி ஜம்முன்னு இருக்கு.
அது ஏதோ ஒரு இது இருக்கு, அது எதுக்காக இருக்கு என்ன நமக்கு மீனிங் தெரியல.
தெரியல.
நீங்க ஏதாச்சும் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
கமெண்ட் பண்ணுங்க. ஏ காய்ஸ், அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சு விட்டாங்க போங்க. ஸ்பாட்லாம் சூப்பராக ஜம்முன்னு இருந்துச்சு.
நல்லா இருந்து ஒருக்கா வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஒருக்கா இல்லை, எத்தனை வாட்டி வந்தாலும் நல்லா இருக்கும்.
அப்படியே மாத்தூர் தொட்டிப்பாலம், திற்பரப்பு, பேச்சிப்பாறை.
அதெல்லாம் நம்ம சேனல்ல எப்படியும் கூடிய சீக்கிரம் வரேன்னு எதிர்பார்க்கியே.
ரெண்டு மூணு வாட்டி நம்ம போயிட்டோம். இருந்தாலும் வரோம்.
கண்டிப்பா வரோம்.
கண்டிப்பா வரோம்.
வரும்போது நம்ம அதையும் வந்து பார்க்கலாம்.
நாளைக்கு மீண்டும் ஒரு முட்டியடிச்சாம்பாறை அங்க இருக்கு.
மீண்டும் மீண்டும் சந்திப்போம். அங்க போனா பார்ப்போம்.
ஆரோக்கியமலை அங்க போவோம்.
Okay, bye.